அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Meharun kitchen. Hi friends, இப்போது பிஞ்சு போன கூடையை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். நான் ஏற்கனவே ரெண்டு பெட்டு கொடுத்துருக்கேன். ஒரு இடத்துல பிஞ்சு போன இடத்துல பெட்டு கொடுத்துருக்கேன். எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியாமல் இருக்குது பார்த்தீங்களா? இதே மாதிரி நான் இன்னொரு இடத்துல எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டுறேன். முதல்ல ஒயரை ஷார்ப்பாக வெட்டிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அந்த ஸ்டெப்புங்களை வெட்டி எடுக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக இருக்கும். இல்லைன்னு சொன்னாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அது. ஏன்னா எல்லாமே இறுகி போயிருக்கும் இல்லையா, அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும். முதல்ல ஷார்ப்பாக வெட்டிக்கிட்டு எங்கே விடுபட்டிருக்கோ அங்கேருந்து கீழே மூணு ஸ்டெப்பு கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். கீழே மூணாவது ஸ்டெப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி மேலே கொண்டுட்டு போகணும். பின்னி இருக்க அந்த பின்னல் மேலேயே அதை சுற்றி கொண்டுட்டு போகணும். ஷார்ப்பு குறைஞ்சதுன்னா அதை திரும்ப வெட்டி விட்டுட்டு முகனையை ஷார்ப்பாக கிராஸாக வெட்டி விடுங்க. அப்போ தான் அது உள்ளே சொருகிறப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மூணு ஸ்டெப்புக்கு மேலே அந்த ஸ்டெப்பை அப்படியே கொண்டு வந்துட்டு மேலே நிறுத்திக்குவோம். எது வரைக்கும் அறுபட்டிருக்கோ அந்த இடத்துல நிறுத்திக்குவோம். இப்போது அதுக்கு இடது பக்கத்துலேருந்து வேறு ஒயர் எடுத்து அதே மாதிரி மூணு ஸ்டெப்புக்கு முன்னாடிலேருந்து போடுவோம். இங்கே வந்து ஒரு இடத்துல தான் விடுபட்டிருக்கு. நான் அந்த ஒரு இடத்துக்கு செஞ்சு காட்டுறேன். அதே ஸ்டெப்பு தான் எல்லா இடத்துலையும். எங்கே அறுபட்டிருந்தாலும் நம்ம அதே மாதிரி ஸ்டெப்பாக தான் கொடுக்கணும். ரெண்டு இடம் இருந்தாலும் ரெண்டு ரெண்டாக கொடுக்கணும், பக்கத்து பக்கத்தில் கொடுத்துக்கணும். இப்போ இடது பக்கத்துலேருந்து அந்த மூணு ஸ்டெப்பு வரைக்கும் கொடுக்கணும். எதுக்காக மூணு ஸ்டெப்புக்கு முன்னிலேருந்து கொடுக்குறோன்னா அப்போ தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். கொண்டு வந்துட்டோமா. இப்போ அந்த ரெண்டு ஒயரையும் அந்த இடத்துல ஒரு பின்னல் போடணும். அங்கே தான் பின்னல் விட்டு போயிருக்கு, அங்கே ஒரு பின்னல் போடணும். பின்னல் போட்டதுக்கப்புறம் அந்த ஒயரை மேலே உள்ள ஸ்டெப்புங்களில் மூணு ஸ்டெப்புக்கு அதே மாதிரி கொடுத்து விட்றணும். மூணு ஸ்டெப்பு அல்லது ரெண்டு ஸ்டெப்புக்கு அதே மாதிரி சொருகணும். இது பக்கத்து பக்கத்துலேயோ மேலும் கீழுமாவோ எப்படி நமக்கு ரெண்டு ஸ்டெப்பு விட்டு போயிருந்தாலும் நாலு ஸ்டெப்பு விட்டு போயிருந்தாலும் இதே மெத்தடில் பக்கத்து பக்கத்தில் போட்டு கொண்டுட்டு வாங்க, கரெக்டாக வந்துடும். அதை முடிச்சுட்டு இந்த சைடில் இருக்கிறதையும் வலது பக்கத்தில் அதே மாதிரி மூணு ஸ்டெப்பு உள்ளே கொண்டு போயிடணும். அந்த ஸ்டெப்புக்கு மேலேயே கொண்டு போயிடணும்.
பார்த்தீங்களா, கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக நான் கொடுத்துருக்கேன். ஏன்னா அது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. அதே கலர் கொடுத்தீங்கன்னா சுத்தமாக நீங்கள் ரிப்பேர் பண்ணியிருக்கிறதே தெரியாது, அழகாக சேமாகவே இருக்கும். இது நான் டிஃப்ரெண்ட் கலர் கொடுத்துருக்கேன். இது பெரிய டேமேஜு, அதே மாதிரி தான் நான் சரி பண்ணியிருக்கேன். கலர் வேறையாக கொடுத்துருக்கேன் உங்களுக்கு புரியறதுக்காக.